சந்திரனின் இந்த மயக்கும் உண்மைகளை அறிய தயாரா? சமுத்திரத்தின் மீது மெல்ல எழும் சந்திரனை தழுவி ஒளிரும் காட்சிகள். மென்மையான அலைகள் நசுங்குகின்றன. திரையில் எழுத்து சந்திரனின் மூன்று காதல் உண்மைகள். சந்திரனின் மெல்லிய ஈர்ப்பு சக்தி சமுத்திரத்தின் அலைகளை உருவாக்குகிறது. அலைகள் மெல்ல கடற்கரையை கடக்கும்போது காதல் முருகி வருகிறது. சந்திரனின் ஈர்ப்பு சக்தி பூமியின் சமுத்திரத்தில் அழுத்தம் கொடுக்கிறது. சந்திரனை அழகாக ரசிக்கும் ஜோடி மெல்லிய அலைகளின் கீழ் நடந்து செல்கின்றனர். நூற்றாண்டுகள் முழுவதும் சந்திரன் கவிஞர்களையும் காதலர்களையும் ஈர்த்துள்ளது. நிரந்தர காதலின் அடையாளமாகவும் அழகின் சின்னமாகவும் உள்ளது. மெழுகுவர்த்தி ஒளியில் கவிஞர் எழுதிய காதல் கவிதைகள். சந்திரன் முழுவதும் ஜன்னலின் வழியே ஒளிர்கிறது. காதல் கவிதைகள் திரையில் தோன்றுகின்றன. ஹார்வெஸ்ட் மூன் என்பதன் பொன்னிற வெளிச்சம் காதல் மற்றும் வளமான வாழ்க்கையின் அடையாளமாகவும் மென்மையான காதல் ஒளியுடன் கூடியதாகவும் உள்ளது. ஹார்வெஸ்ட் மூன் தங்க நிறத்தில் எழுந்து பூக்கள் நிறைந்த புலங்களில் மெல்லிய காற்றில் மிதந்து ஜோடி காதலின் பொன்னிறத்தில் சந்திரனை ரசிக்கின்றனர்.